ஜோதிட நிலையம். பதினைந்து வருட அனுபவமிக்க தெய்வ வாக்கு ஜோதிடர் ஜோதிட ரத்னா ஜோதிட சாம்ராட் சரவணன் ஜோதிடர் சொல்லிப்பாளையம். எங்களிடம் ஜாதகம், எண் கணிதம்.
நேயர்களின் கேள்விகளையும் அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. எனக்கு இந்த நேர நிகழ்ச்சியில் வாய்ப்பளித்த ராஜநிலை ஜோதிட ஆசான் திரு ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடன் மலையரசி அவர்கள் வந்து காம்பியர் பண்ண வந்திருக்காங்க. நேயர்கள் கேள்விகளை கேட்டால் நாங்கள் அதுக்கான பதில்களை எங்களால் முடிந்த அளவுக்கு சொல்கிறோம். மேக்சிமம் உங்களுடைய பிறந்த தேதியை, பிறந்த நேரத்தை கொஞ்சம் கரெக்டா சொன்னீங்கன்னா அதுக்கான பதில் கொஞ்சம் கூடுதலாக சரியான தகவலை எங்களால சொல்ல முடியும். அப்புறம் அவ்வளவுதாங்கம்மா.
நேயர்கள் வர வரைக்கும் நம்மளுக்கான சின்ன சின்ன கேள்விகள் எல்லாம் கேட்டுக்கலாம் ஐயா.
கேட்கலாங்கம்மா, கேட்கலாம்.
ஐயா, இப்ப பாத்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனை. நேயர்கள் வந்துட்டாங்க.
சரிங்க.
முதல் காலர். ஹலோ.
Hello sir.
Hello, வணக்கம் சார்.
ஆ
உங்க பேர் சொல்லுங்க.
வெங்கடேஷ்.
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க சார்?
திருச்சியில இருந்து.
ஓகேங்க சார், இதோ சார் பேசுறாங்கங்க சார்.
ஐயா வணக்கம். நான் தெய்வ வாக்கு சரவணன் பேசுறேங்க ஐயா. சொல்லுங்க ஐயா.
வணக்கம் ஐயா, திருச்சியில இருந்து பேசுறேன் வெங்கடேஷ்.
சொல்லுங்கய்யா. ஆ சொல்லுங்கய்யா வெங்கடேஷ் ஐயா.
ஆஹ் தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், ரிஷப லக்னம்.
சரி. தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், ரிஷப லக்னம்.
ஆஹ் ராகு தசை, சுக்கிர புத்தி.
சரிங்கய்யா.
ஆஹ் ஒரு ஒரு கல்யாண வாழ்க்கையில மாட்டி பிரச்சனையா இருக்கு. கோர்ட்டு கேஸ் எட்டு வருஷமா இருக்கு, முடிய மாட்டேங்குது. வேற கல்யாணமும் பண்ண முடியாம ரொம்ப.
சரி சரி. ம் பிறந்த தேதி சொல்லுங்கய்யா உங்களது.
பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு.
நீங்க ரொம்ப வந்து அதாவது சந்திராஷ்டமத்துல தான் நீங்க பிறந்திருக்கீங்க. ரிஷப லக்னத்துக்கு சந்திரன் எட்டுல இருக்குது. பூராட நட்சத்திரம் தனுசு, பூராட நட்சத்திரம் தனுசு ராசி.
ம்.
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆல்ரெடி சந்திராஷ்டமத்துல தான் பிறந்திருக்கீங்க.
ஆமா.
உங்களுக்கு வந்து எல்லா முடிவும் கன்ஃபியூஸாவே எடுக்கிறீங்க.
ஆ.
மண்ணையும் பொண்ணாக்குற சாமர்த்தியம் இருக்குது.
ம்.
ஆனா கன்ஃபியூஸா முடிவெடுத்து லைஃப்ல வந்து சிக்கல்ல மாட்டிறீங்க. உங்களுக்கு குரு வந்து யோகமா குரு வந்து யோகமா இருக்கு, சூரியன் யோகமா இல்ல ஜாதகத்துல.
ம்.
உங்களுக்கு வந்து குரு யோகமா இருக்கு. தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்குமே யோகம் இல்ல. ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் யோகமா இருந்திருக்கீங்க.
ஆ. ஆமா. ஆ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து கோர்ட்டு கேஸுக்கே போயிட்டே இருக்கீங்க.
இல்ல, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபத்தஞ்சு வரை இன்னும் எனக்கு அது முடியல.
பதினேழுல இருந்து அது ராகு திசையில. அது வந்து நீங்க வந்து அர்த்தநாரீஸ்வரர் இருக்கார்ல, திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கும்பிடணும்.
ஆ போயிட்டு தான் வந்திருக்கேன். ரெண்டு மூணு தடவை போயிட்டு.
போயிட்டு வந்திருக்கீங்க. சங்கரன் கோயிலு கும்பிடணும். பாத யாத்திரையா அந்த கிரிவலம் போயிட்டு வந்தா உங்களுக்கு பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா டைவர்ஸ் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல கோர்ட்ல கோர்ட்ல உங்களை டிமாண்ட் பண்ற அளவுக்கு ப்ராப்ளம் இருக்கு. அடுத்த வருஷம் உங்களுக்கு இதை விட பிரச்சனை அடுத்த வருஷம் இருக்கு. நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த கிரிவலம் போயிட்டே இருங்க. திருச்செங்கோடு இல்லைன்னா சங்கரன் கோயில் போயிட்டு மாசம் ஒரு டைம் இல்ல ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல டைவர்ஸ் கிடைக்கும்.
ஏன் சார் இதுவே எட்டு வருஷம் ஆச்சு, இன்னமும் அந்த பிரச்சனை முடிய மாட்டேங்குது.
ம்.
இது தப்பு என் மேல இல்ல, அவங்களா வேணும்னு மறைச்சு கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு வாழவே இல்லை. ஒரு முப்பது நாள் தான் வாழ்ந்தோம்.
ஐயா நீங்க வந்து அஹ், அதாவது இப்ப நான் வந்து ஜட்ஜு கிடையாது, ஜாதகப்படி தான் நான் சொல்றேன் உங்களுக்கு.
இல்ல இல்ல ஆஹ்
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க முப்பத்தி நாலு வயசுல marriage பண்ணீங்களா?
முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணுல marriage பண்ணிருக்கீங்க.
ஆஹ்
பண்ணி வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடைசியில இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஸ்டார்டிங்ல டைவர்ஸ் கிடைச்சிரும். ரீமேரேஜ் உண்டு, ரெண்டாவது ஒரு திருமணம் உண்டு.
உம் இப்ப ரெண்டாவது திருமணத்துக்கு பொண்ணு ரெடியா இருக்கு. இந்த பிரச்சனையினாலதான் இதா இருக்கு.
அது நீங்க வந்து அதான் நான் வந்து நீங்க மாசம் மாசம் சங்கரன் கோயில் இல்லைன்னா திருச்செங்கோடு போயிட்டு வாங்க.
ஆஹ்
ஒரு ஆறு மாசம் போங்க, உங்களுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்கும்.
ஆஹ் ஆறு மாசம்.
ஆமா ஆமாங்கய்யா,
ஆ ஓகே சார், ஓகே.
ஆறு மாசம் போங்க. தீர்வு கிடைக்கலன்னா சொல்லுங்க, வேற நாங்க தீர்வு ஆகிற மாதிரி உங்களுக்கு பரிகாரம் சொல்றோம்.
சரி சார், ஓகே okay okay.
ஓகே ஓகேங்கய்யா, ஓகேங்கய்யா, நன்றிங்க.
Hello,
வணக்கம்.
வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க.
சாமண்ணா என் பேரு,
எங்க இருந்து பேசுறீங்க சார்?
வேலூர்.
ஓகேங்க சார், ஏதோ சார் பேசுறாங்க சார்.
ஐயா தெய்வவாக்கு சரவணன் சொல்றேன், பேசுறேங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
சொல்லுங்க ஐயா. சாமண்ணா ஐயா.
முப்பத்தி ஒண்ணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு குரு.
ஓகே ஓகேங்கய்யா, ஓகேங்கய்யா. உத்திரட்டாதி நட்சத்திரம் நீங்க அப்படித்தானே?
உத்திரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீன ராசி மிதுன லக்னம் குரு. இப்போ வந்து
ஓகே ஓகே ஓகே. உங்களுக்கு வந்து இந்த
செவ்வாய் திசையில சந்திர புத்தி கடைசி ஓடிங்குது டிசம்பர் வரைக்கும். அதுக்கப்புறம் ராகு புத்தி.
ஆஹ் அது வந்து சொத்து பிரச்சனை ஏழு வருஷமா ஓடுதுன்னு காமிக்குது.
ஆமா, ஒரு சொத்து பிரச்சனை தான் ஒரு பதினஞ்சு வருஷமா கேஸ் நடந்துட்டு.
சொத்து உங்களுக்கு வந்துருங்க ஐயா. சொத்து உங்களுக்கு வந்துரும்.
சரி,
சொத்து உங்களுக்கு வந்துரும். உங்களுக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய யோகம் இருக்குது.
அது கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிட்டா மறுபடியும் அதே கோயில புனரமைச்சுட்டு இருக்கிற குரு ஆசீர்வாதம்.
புனரமைச்சிட்டு இருக்கீங்க. அதுல வந்து நீங்க நவதானியம் இருக்குல்ல, நவதானியம் கோயிலை சுத்தி போட்டு விடுங்க.
ஆமா, சரி.
அப்போ அந்த வரி கொடுக்காம இருக்கிறவனெல்லாம் காசு கொண்டு வந்து தருவான். எவனுமே காசு தர்றதில்ல உங்களுக்கு.
ஆமா, யாரும் காசு தரதில்ல, நான் தான் செய்யணும்.
வரிக்காரன் எல்லாம் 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 எஸ்கேப் ஆகுறாங்க. உங்களுக்கு வந்து நீங்க நவதானியத்தை கோயில்ல விதைச்சு விடுங்க.
ஆமா. சரி.
அந்த காலி இடங்கள்ல விதைச்சு தண்ணி ஊத்தி விடுங்க ஒரு ஏழு நாள். அது வளர்ந்த உடனே அப்புறம் எடுத்துருங்க.
சரி.
எல்லா ஆளும் தேடி வந்துருவாங்க.
சரி.
சிறப்பா நடத்திடலாம். உங்களுக்கு யோகமும் வந்துரும். ஒன்னும் பிரச்சனை இல்லைங்கய்யா.
சரி.
நன்றிங்கய்யா.
சரி.
Okay okay
கோர்ட்டு கேஸ் எப்ப முடியும் குரு?
ஐயா. ராகு தசை ஸ்டார்ட் ஆகும் போதே முடிஞ்சிடும். ராகு உங்களுக்கு யோகமா தான் இருக்கு.
சரி. சரி குரு, நமக்கு சாதகமா வருமா குரு?
உங்களுக்கு சாதகமா வந்துருச்சு. உங்களுக்கு சாதகமா மட்டும்தான் இருக்குது.
சரி.
நீங்க அதை பத்தி எந்த கவலையும் பட தேவையில்லை.
சரி குரு, சரி.
ஒன்றரை ஒரு ஒரு வருஷம் கூட ஆகாது. ஒரு வருஷம் அதிகபட்சம் ஆகும், அவ்வளவுதான்.
சரி குரு, நன்றி.
உங்களுக்கு யோகாதிபதியா ராகு இருக்கு. உங்க வாழ்க்கையே சாமியார் மாதிரியே வாழ்ந்திருக்கீங்க.
ஆமா குரு, ஹண்ட்ரட் பர்சன்ட்.
வாழ்க்கையே ஒரு வேஸ்ட் லைஃப். என்ன பண்றது, நாங்களும் ஒண்ணும் செய்ய முடியாது.
சரி குரு.
ஜனனி ஜென்ம சௌக்கியனாம் வர்தனி குல சம்பதா பதவி பூரிய புண்ணியதாம் லிக்கதே ஜென்ம பத்திரிகா. அவன் பிறக்கும் போது அவனுக்கு என்ன கிடைக்கும்னு விதி இருக்கோ அதை நம்ம அனுபவிச்சுக்கணும்.
சரி.
ரமண மகரிஷி கூட கேன்சருக்கு வந்து மருத்துவம் வேண்டான்ட்டார்.
சரி.
ஏன்னா நான் இந்த இந்த கர்மால இதை அனுபவிச்சுட்டு போயிடுறேன், அடுத்த கர்மால எதுவுமே இல்லாம நான் பிறந்துடுறேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆ. சரி.
அதனால உங்களுக்கு எல்லாம் சரியா இருக்கு ஐயா.
கடவுள்கிட்ட போற வரைக்கும் உடம்பு நல்லா இருந்தா போதும் குரு. எந்த இதுவும்
அதெல்லாம் ஆயுசு ஆயுசு எண்பத்தி மூணு வரைக்கும் இருக்கு. ஒரு கவலையும் பட தேவையில்லை.
சரி, நன்றி குரு, நன்றி.
ஓகே ஓகேங்க, ஓகே. நன்றி நன்றி நன்றிங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, வணக்கம்.
பேர் பாலாஜி.
ஓகேங்க சார், எங்க இருந்து பேசுறீங்க? ஓகேங்க சார், ஏதோ சார் பேசுறாங்கங்க சார்.
சொல்லுங்க ஐயா. நான் தான் தெய்வவாக்கு சரவணன் பேசுறேங்க ஐயா. சொல்லுங்க ஐயா.
டேட்டா பதினெட்டு
ஆ சொல்லுங்க ஐயா.
பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டு.
பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டு.
ஆமாங்க ஐயா.
பாலாஜிக்கு என்ன கேள்வி?
ஐயா, இப்போ நான் அரசாங்க வேலைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்போ கிடைக்கும்?
பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டு. பாலாஜி என்ன நட்சத்திரம் வருதுன்னா அஸ்த நட்சத்திரம் வருது, கரெக்டா?
ஐயா விட்டுறோம்யா.
உத்தர நட்சத்திரம். அரசாங்க வேலை கிடைக்குங்கய்யா, அரசாங்க வேலை கிடைக்கும். நீங்க நேர்மையா ட்ரை பண்றீங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். நேர்மையா ட்ரை பண்றீங்க.
ஆமாங்க.
ஆஹ் அரசாங்க வேலை உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆச்சு. இருபத்தி நாலு வயசுல கிடைக்கணும். இருபத்தி நாலு வயசுக்குள்ள கிடைக்கும்.
சரிங்கய்யா.
ஆஹ் அது வேலையெல்லாம் கன்ஃபார்மா கிடைக்கும், ஒண்ணும் நீங்க கவலைப்பட தேவையில்லை.
சரிங்க.
பேங்க் வேலை இல்லைன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் மாதிரி ஒரு வேலை, ஆஹ் வேலை கிடைச்சிரும்.
சரிங்க.
ஒண்ணு நீங்க மூணு டெஸ்ட் எழுதுறீங்க, அதுல வந்து பக்கத்துல பக்கத்துல வந்து கிடைக்கிற மாதிரி வந்து வந்து நிக்குது. ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள கிடைச்சிரும்.
ஆமாங்கய்யா. சரிங்க.
ஒரு இது ஆறு மார்க் தான் கம்மியா இருந்திருக்கீங்க. நேர்ல சிட்டிக்கு வேற போயிருக்கீங்களா? அப்புறம் அங்க என்ன சொன்னாங்க? பணம் எதுவும் கேட்டாங்களா?
ஐயா அங்கே பார்த்து சொல்கிறேன்னு சொல்லிட்டாங்கய்யா.
ஆஹ்
நம்பர் வரலையா?
நம்பர் வரல. இல்ல இல்ல வந்துரும். நீங்க இன்னும் ரெண்டு மூணு டைம் வெயிட் பண்ணுங்க, வந்துரும்.
சரிங்க.
நன்றிங்க நன்றிங்க
சரி.
ஹலோ,
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
ராஜேஷ் மேடம், சென்னை.
ஓகேங்க சார், ஏதோ சார் பேசுறாங்கங்க சார்.
சார். சொல்லுங்க சார். ராஜேஷ் சார்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ
ஐயா திருமணத்துக்காக கேட்கணுங்க.
திருமணத்துக்கு பிறந்த தேதி சொல்லுங்கய்யா.
இருபத்தி மூணு பத்து தொண்ணூத்தி மூணு.
ஆ ம் இருபத்தி மூணு பத்து தொண்ணூத்தி மூணு. எத்தனை மணிக்கு பிறந்திருந்தீங்க?
ஒன்று பத்து ஏஎம்.
சனிக்கிழமை. திருவோண நட்சத்திரமா நீங்க?
ஆம்,
திருவோண நட்சத்திரம் ஐயா.
திருமணம் ஒன்றாம் பாதம். ஆமா,
திருவோணம் மூணாம் பாதமா?
ஒன்றாம் பாதம்.
திருவோணம் ஒன்னாம் பாதம். லவ் marriage பண்ற மாதிரிதான் உங்களுக்கு அமைப்பு. லவ் marriage தான் உங்க ஆம்பிஷனே. நீங்க இருபத்தஞ்சு வயசுல லவ் marriage விட்டுட்டீங்க, அரேஞ்ச் மேரேஜுக்கு வந்து நிக்கிறீங்க இப்போ இல்லையா?
ஆமா ஆமா ஐயா.
முப்பத்தி மூணு வயசுக்குள்ள கல்யாணம் ஆயிரும். காதல் நீங்க காமெடி வில்லன் ஹீரோ எல்லா அவதாரமும் எடுக்கீங்க.
இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும் ஐயா.
இன்னும் ரெண்டு வருஷம் ஆயிருங்க ஐயா. இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும். ஒரு நல்ல வசதியான பொண்ணு, வேலை பார்க்கக்கூடிய பொண்ணு தான் கிடைக்கும் உங்களுக்கு.
சரி சரிங்க ஐயா.
டாக்டர் இல்லைன்னா யூனிஃபார்ம் போடுற வேலை பார்க்கக்கூடிய பொண்ணு, போலீஸ், டாக்டர், cinema நடிகராகன்னு ஒரு கனவு வச்சிருக்கீங்களே, இதில் ட்ரை பண்ணிருக்கீங்களா? சினிமால போற மாதிரி, இந்த cinema இதுல போற மாதிரி ட்ரை பண்ணிருக்கீங்களே நீங்களே.
புரியலங்க ஐயா.
ஜோதிடமே
ஆ போனேங்க, முயற்சி பண்ணேன் முயற்சி பண்ணேன், கிடைக்கல ஐயா.
கிடைக்கல. எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியண்டா இருக்கீங்க. ஜோதிடமே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நல்ல சூப்பர் ஒய்ஃப் கிடைக்கும்.
ஆமாங்க.
போலீஸ் போலீஸா இருக்கும், இல்ல பொண்ணு டாக்டரா இருக்கும்.
சரிங்க ஐயா.
எல்லாம் வாழ்க்கை சிறப்பாயிரும் உங்களுக்கு. ராஜேஷ்,
ஐயா வெளிநாடு வாய்ப்பு இருக்குங்களா ஐயா?
வெளிநாட்டுக்கு வாய்ப்பு இல்லைங்க உங்களுக்கு. வெளிநாட்டுக்கு நீங்க போக மாட்டீங்க.
சரி
நீங்க கொஞ்சம் அகராதி, எல்லாம் தெரிஞ்ச புத்திசாலியை நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது.
சரி சரி சரிங்க.
தொழில் வாய்ப்பு ஏதாவது கிடைக்குமா?
தொழில் முப்பத்தி மூணு வயசுலதான் உங்களுக்கு பக்காவா அமையும். நீங்க வாகன தொழில் நாலஞ்சு சொந்தமா தொழில் பண்ற யோகம் இருக்கு.
ஆ
இருபத்தி ஏழு வயசுல இருந்து மேனேஜரா தானே இருக்கீங்க?
ஆமாங்க.
மேனேஜரா தான் இருக்கீங்க. முப்பத்தி மூணு வயசுக்கு மேல தொழில் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நண்பர்களோட சேர்ந்து ஆரம்பிச்சுக்கிறீங்க.
சரிங்க.
முட்டை கண்ணு, நீங்க முட்டை கண்ணுன்னு சொல்லுவாங்க, பெரிய கண்ணு. எல்லாம் ரெடி ஆயிருவீங்க, ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல.
சரிங்க, நன்றி.
ஓகே, நன்றிங்க.
ஹலோ.
ஹலோ, புவியரசு பேசுறேன்.
ஆ
ஓகேங்க சார், எந்த ஊர்ல இருந்து?
கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன்.
ஓகேங்க சார், ஏதோ சார் பேசுறாங்கங்க சார்.
ஐயா வணக்கம் வணக்கம். சொல்லுங்க, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க ஐயா. தெய்வாக்கு சரவணன் பேசுறேன்.
சார், பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி மூணு.
ஆ
நேரம் வந்து ஒன்பதே முக்கால் காலையில.
காலையில ஒன்பதே முக்கால்.
ஆமாங்கய்யா.
ஐயா நீங்க ஒரு யானை மாதிரி யானை மாதிரி நடக்கக்கூடிய ஆளு. தும்பிக்கை வீசுற மாதிரி நீங்க வந்து கை வீசுவீங்க. உத்திர நட்சத்திரம் மூணாம் பாதம் இருக்கு, கன்னி ராசியா?
சரிங்கய்யா. ஐயா, எனக்கு இப்போ ஆறு மாசத்துல பிளேஸ்மெண்ட்ஸ் வருதுங்கய்யா காலேஜ்ல.
ஆ
இப்போ அந்த பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து எனக்கு கிடைக்குங்களா, இல்லை எந்த மாதிரி கிடைக்கும்? கம்பெனி கிடைச்சாலும் வெளியூர் போற மாதிரி இருக்குமா, வெளிநாடு போற மாதிரி இருக்குமா?
உங்களுக்கு ராகு வந்து இப்ப சுக்கிரன் சாரம் வாங்குது, சுக்கிரன் ஜலராசியில இருக்கு.
ஆமா.
அப்ப நீங்க வெளிநாடு போற மாதிரி இருக்கும்.
சரிங்கய்யா. ஐயா, எனக்கு வந்து
வெளிநாடு ஆஹ் வெளிநாடு போற வேலைதான்
ஏன் சம் நான் சம்பாத்தியம் என்ன எந்த அளவுக்கு இருக்குங்கய்யா? நல்லா சம்பாதிக்க முடியுங்களா?
ஐயா. உங்களுக்கு வந்து இருபத்தி ஏழு வயசுல இருந்தா யோகம்.
சரிங்கய்யா.
இருபத்தி இப்ப ரெண்டாயிரத்தி மூணுங்கும் போது உங்களுக்கு இருபத்தி ரெண்டு தான் ஆச்சு. இருபத்தி ஏழு வயசுல இருந்து நீங்க ஜெட்டு மாதிரி போவீங்க.
ஆமாங்க. சரிங்க ஐயா, அதுக்கு முன்னாடி ஏதாவது மேற்படிப்பு படிக்கலாங்களா மறுபடியும்?
ஆஹ் படிச்சுட்டே தான் இருப்பீங்க. நீங்க பேராசிரியர், நூலாசிரியர், ஐஏஎஸ், ஐபிஎஸ் அந்த மாதிரி உள்ள ஆளு. உங்களுக்கு
கவர்மெண்ட் உத்தியோகம் இருக்குங்களா ஐயா? பண்ண முடியுங்களா?
கவர்மெண்ட் உத்தியோகம் வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் வருவீங்க. வெளிநாட்டுல ஒர்க் பண்ணிட்டு தான் வந்து கவர்மெண்ட்டுக்கு வருவீங்க.
சரிங்க சரிங்க.
சகோதரி இருக்காளா? சகோதரி
ஆ, சகோதரி இருக்காங்கய்யா.
இருக்கா? இருக்கா. அவ நல்ல யோகமா இருப்பா.
ஓகேங்க ஓகேங்க.
யோகமா இருப்பா. நீங்க நல்லா ஓகோன்னு வந்துருவீங்க. ஒன்னும் நீங்க பேனிக் ஆகாதீங்க. இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்படியே ஒர்க் பண்ணுங்க.
சரிங்க.
அதுக்கு மேல நீங்க டாப் லெவல்ல ஆயிருவீங்க
சரிங்க, ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.
நீங்க. ஓகே ஓகேங்க ஓகேங்க.
ஹலோ.
வணக்கம்.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
பேர் சொல்றேன்.
சார் வால்யூம் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு பேசுங்க.
ஆ சரி, கம்மி பண்ணி.
ஓகேங்க சார், எங்க இருந்து பேசுறீங்க?
திருநெல்வேலிமா.
ஓகேங்க சார், ஏதோ சார் பேசுறாங்க சார்.
ஐயா தெய்வவாக்கு சரவணன் பேசுறேங்கய்யா, சொல்லேண்டி ஐயா பேசுங்க.
ஐயா, பையன் கேட்கணும் ஐயா.
ஆஹ் சொல்லுங்கய்யா, பையனுக்கு பிறந்த தேதி?
பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்பது.
பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி ஒன்பது. பையனுக்கு பையனுக்கு என்ன கேக்குறீங்க?
படிப்பு பற்றி கேட்கணும்.
எத்தனை மணிக்கு பிறந்திருக்காரு இவரு?
காலையில் அஞ்சு நாற்பது.
படிப்பு மூடுக்கு தகுந்த மாதிரி படிக்கிறாரு. கொஞ்சம் தூங்கு மூஞ்சிதான், தள்ளி தள்ளி தான் கொண்டு போனோம் ஆளை.
ஆமா ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
ரொம்ப ஸ்பீடெல்லாம் பண்ண முடியாது.
ம்
அவனை ரொம்ப நீங்க டென்ஷன் பண்ணீங்கன்னா அவன் நம்மள திட்டிட்டு போயிருவான்.
கண்டிப்பா அப்படிதான் இருக்கு.
நீங்க அவனுக்கு இருபத்தி மூணு வயசுக்கு மேலதான் நல்ல யோகம். படிப்போட வேலை சூப்பரா செய்வாங்க ஐயா. நல்ல பேச்சு திறமை இருக்கு,
ஆமா, அதே இருக்குங்கய்யா.
பேச்சு திறமை இருக்கு, பேச்சாளர் ஆவான். பேசி பேசி காரியம் சாதிக்கல கெட்டிக்காரன். பெட்ரோல் பங்கெல்லாம் வைப்பான். வெளிநாட்டுல போய் ஆயில் பெட்ரோல் சம்பந்தமான வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது.
ம் சரிங்கய்யா.
ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டு சம்பந்தமா படிக்க வைங்கய்யா.
ம்
சரி, நன்றிங்க நன்றிங்க. அந்த வீடு கொஞ்சம் மாத்துங்க, வீடு சரியில்லை உங்களுக்கு.
ஓ சரிங்கய்யா.
வீடு ரொம்ப மொக்க வீட்டுல உட்காந்துருக்கீங்க, அப்புறம் எப்படி வாழ்க்கையில உருப்பட முடியும்?
கண்டிப்பா அப்படிதான் இருக்கு.
ஆஹ் மாத்துங்க வீடை. ரைட்டுங்கய்யா, நன்றிங்கய்யா.
ஆ சரி.
ஹலோ ஹலோ, கேக்குதுங்களா?
லைனுக்கு வரல.
ஹலோ,
ஆ வணக்கங்க.
வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க.
என்னுடைய பேர் பாப்பா.
எங்க இருந்து பேசுறீங்க மேம்?
அது எங்க தம்பிக்காக கேட்கணுங்க.
Okay ma'am.
ஆ கேளுங்கம்மா கேளுங்க. நான் தான் தெய்வவாக்கு சரவண ஜோதிடர் பேசுறேன், சொல்லுங்கம்மா.
ஒன்பது
ஆ எந்த வருஷம்?
சார் ஒன்பது ஒன்று
ஆ ஒன்னு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுங்க.
தொண்ணூத்தி ரெண்டு. தம்பி வந்து சதய நட்சத்திரமாங்கம்மா.
ஆமாங்க ஆமாங்க.
கல்யாணத்துக்கு டிலே ஆகுது அப்படித்தானே?
ஆ எஸ் கரெக்டுங்க.
இவருக்கு ரெண்டு லாஸ்ட் ரெண்டரை வருஷம் கல்யாணத்துக்கு அமைப்பு இல்ல.
எப்படிங்க?
கடைசி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் கல்யாணத்துக்கு யோகமே இல்ல உங்களுக்கு.
சரிங்க சார்.
இப்ப கல்யாணத்துக்கு யோகம் வந்திருக்கு. மூணு பொண்ணு பாத்துட்டு ரெண்டு பொண்ணு பாத்திருக்கீங்க.
ஓ சரிங்க சார்.
ஆனா ஒரு பொண்ணு புடி கொடுக்கல உங்களுக்கு.
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
ரெண்டு பொண்ணு பாத்துட்டு வந்திருக்கீங்க. ஆவணி மாசம் ஒரு வரன் வரும், அது அமையும்.
சரிங்க சார்.
பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடி போட்டிருக்கோம்,
சரிங்க சார்.
கண்ணாடி போட்டிருக்கோம். ராஜ அப்படிங்கிற பேர்ல ஆரம்பிக்கும்.
சரிங்க சார்.
ராஜ லட்சுமி, இப்ப ராஜ அந்த மாதிரி பேர்ல ஆரம்பிக்கும்.
ஆ
ஆவணி மாசம் நீங்க கல்யாணம் முடிக்கிறதுனா முடிக்கலாம்.
சரிங்க சார்.
தம்பி வந்து வாஸ்து சரியில்லாத ஒரு வீட்டுல இருக்காரு, அதுல இருந்துக்கிடலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சார்.
ஆஹ் கல்யாணம் பண்ணி இந்த வருஷம் கல்யாணம் ஆயிருமா, ஒன்னும் சிக்கல் இல்லை.
ம் சரிங்க சார். பொண்ணு நல்ல பொண்ணு அமையுங்களா?
அது நீங்க ஜாதகம் தந்தீங்கன்னா தானே சொல்ல முடியும். பொண்ணு ஜாதகத்துல நல்ல பொண்ணா அமையும் தான் இருக்குது. இவர் எத்தனை அடிச்சாலும் தாங்குவாருமா, எந்த பொண்ணு இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணுவாரு.
அப்படிங்களா?
ஆமா ஆமா,
சரிங்க சார். சரிங்க சார்.
அதெல்லாம் சூப்பரா லைஃப் அமையுமா.
சரிங்க சார். சரி.
ஓகேங்கம்மா, ஓகேங்கம்மா, நன்றி.
ஹலோ ஹலோ
ஹலோ
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. ஹலோ,
ஹலோ ஹலோ, என் பேர் வசந்தாங்க.
எங்க இருந்து பேசுறீங்க மேம்?
தாம்பரம்.
ஓகேங்க மேம், இதோ சார் பேசுறாங்க.
சொல்லுங்கம்மா, நான் தெய்வவாக்கு சரவணன் பேசுறேன், சொல்லுங்கம்மா.
ஆ என் பையனுக்கோசம் பார்க்கணுங்க.
ஆ சொல்லுங்கம்மா, பையனுக்கு பிறந்த தேதி
அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு.
அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு.
ஹலோ.
யாதாவது வாங்க, வர வரம்மா. பூரட்டாதி நட்சத்திரமாம்மா? பூரட்டாதி,
இல்ல, உத்திரட்டாதி.
உத்திரட்டாதி நட்சத்திரம். எத்தனை மணிக்கு பிறந்திருக்காரு?
ஏழு ஐம்பத்தி ரெண்டு.
ஏழு ஐம்பத்தி ரெண்டு. இவருக்கு திருமணத்துக்கு கேக்குறீங்களாம்மா?
marriage பத்தி தான் கேட்குறோம் சார்.
அதான் அதான் marriage பத்தி தான். ஓகே ஓகே, எனக்கு புரியுதுமா. இவரு இவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பேசக்கூடிய ஆளு.
ம்.
ரொம்ப ரூல்ஸ் பேசுவார்னு சொல்லுவாங்கல்ல, சட்டம் பேசக்கூடிய ஆளு.
ஆ ஆ
இவருக்கு வந்து பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் யோகமா தான் இருந்து உங்களுக்கு.
ஆ ஆ
பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் ஒண்ணுமே யோகம் இல்ல, ஒரே தரித்திரமா ஓடிச்சு உங்களுக்கு.
ம்
நாற்பத்தி ரெண்டு வயசுல இருந்து தான் பொண்ணு கல்யாணம் பண்ணலான்னு ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்காரு.
ம்
பொண்ணு வந்து ஒரே ஜாதியில கிடைக்காதம்மா, வேற காஸ்ட் வேற கேஸ்ட்ல கிடைக்கும் உங்களுக்கு.
ம் marriage நடக்குமா?
வேற கா marriage நடக்குங்கிற மாதிரி தான் இருக்குது. கன்ஃபார்மா marriage நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ம்.
அது நீங்க வந்து முப்பத்தி நாலு வயசுல கல்யாணம் வரைக்கும் வந்து ஏன் நின்று போச்சுங்கிற மாதிரி காமிக்குது ஜாதகம்.
எப்ப சார்?
தெரியல. ஆ.
ஆஹ் நாற்பத்தி இப்போ வந்து அடுத்த வருஷம் கல்யாணம் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலாவது மாசம் கல்யாணம் நடக்கும்.
ம்.
பொண்ணு ஜெயலலிதா மாதிரி இருக்கும், நல்ல கலரா. ஜெயலலிதா அம்மா இருக்காங்கல்ல, அந்த மாதிரி நல்ல கலரா குளு குளுன்னு இருப்பாங்க பொண்ணு.
ம். ஓ.
ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கிற வீடு.
ம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஒரு வாழ்க்கை ஒரு இருபது வருஷம் யோகமா இருக்கும்.
ஓ.
நீங்க marriage ஆனது எல்லா ஆப்ஷனும் நீங்க ட்ரை பண்ண வேண்டியதுதான்.
வேற ஜாதி தான் பண்ணிப்பாரா?
இல்லம்மா, marriage ஆன பொண்ணையும் நீங்க பார்த்து தானே ஆகணும். நாற்பத்தி மூணு வயசு ஆயிருச்சுல உங்களுக்கு.
ம்.
நன்றிங்கம்மா. அதெல்லாம் கல்யாணம் சூப்பர் ஆயிரும்மா, ஒரு பிரச்சனையும் இல்ல. உங்க வீட்டுல சூரிய வெளிச்சம் தென்மேற்குல உள்ள வருது ஐயா.
ம்.
தென்மேற்கு தெற்கு சைடு உள்ள வருது சூரிய வெளிச்சம்.
ம். ம்.
எதனால அந்த பக்கம்லாம் ஓபன் விட்டுருக்கீங்க?
ம். ம்.
ஏமா நான் கேள்வி கேட்கிறேன், நீங்க ஊங்குட்டுறீங்களே.
புரியல சார், நீங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல.
உங்க வீட்டுல என்ன வாசல், மெயின் வாசல் என்ன வாசல்?
அதெல்லாம் தெரியலீங்களே, அதனால தான் உங்களை.
சித்தர்களை கும்பிட்டு வர சொல்லுங்க. சித்தர் ஜீவ சமாதி சித்தர்களை உங்க தம்பியை கும்பிட சொல்லுங்க, கல்யாணம் ஆயிரும்.
ஆ,
சரிங்கம்மா, சரிங்கம்மா.
நன்றி sir.
Okay okay.
Hello,
Hello madam.
வண வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
Hello, Srinivasan,
எங்க இருந்து பேசுறீங்க சார்?
Salem. Salem.
ஓகேங்க சார், ஏதோ சார் பேசுறாங்கங்க சார்.
ஐயம்மா ஐயா, நான் தெய்வாக்கு சரவணன் பேசுறேன். பிறந்த தேதி சொல்லுங்க ஐயா.
இருபத்தி மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு.
இருபத்தி மூணு நாலு அறுபத்தி அஞ்சு. வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கீங்க, அப்படிதானே?
ஆமா ஆமா.
உத்திராட நட்சத்திரம். உத்திராடமா?
திருவோணம் திருவோணம்.
எத்தனை மணிக்கு பிறந்தீங்க?
இரவு ஒரு மணி, ஒரு ரெண்டு மணி ரெண்டு மணி.
இரவு ரெண்டு மணிக்கு. நீங்க காமெடி, வில்லன், ஹீரோ எல்லா அவதாரமும் எடுக்கக்கூடிய ஆளு. எப்ப எப்படி மாறுவீங்கன்னு உங்களுக்கே தெரியாது ஐயா.
ஆஹா. ஆ.
நீங்களே பெரிய ஜாம்பவான் தான். மத்திய அரசாங்கத்துல இருந்து வேலை பார்த்தீங்களா? ஹலோ,
கட் ஆயிடுச்சு. ஹலோ,
ஹலோ, வணக்கம்.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் ராதாகிருஷ்ணன். நான் மணப்பாறை மணப்பாறை பேசுறேன்.
ஓகேங்க சார்.
இப்ப பாப்பாக்கு பார்க்கணுமா?
ஓகே ஓகேங்க சார், ஏதோ சார் பேசுறாங்க சார்.
ஆ ஐயா வணக்கம், நான் தெய்வாக்கு சரவணன் பேசுறேன். நீங்க